எத்தனை முறை நான் எழுந்தேன் என்பதை நான் எண்ணி விடுவேன், எத்தனை முறை நான் விழுந்து எழுந்தேன் என்பதை என்னால் எண்ண முடியாது. ஒவ்வொருத்தரும் சாதிக்க பிறந்தவர்கள் தான். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னும் போது நமக்கு முதல் எதிர் எதிராளிங்களே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க தான். ஜோஷ் டாக் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னும் போது, ஒரு ஆண்டர்பனர் ஆகணும் அப்படின்னும் போது சில அடிப்படை குணங்கள் இருக்குது. அதில் முதல் குணம் பார்த்தீங்கன்னா, என்னால் எதையும் சாதிக்க முடியும், எனக்கு நினைவிருக்கும் வரை, எனக்கு உயிர் இருக்கும் வரை என்னால் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கணும். தோல்வி இல்லாத வாழ்க்கை இல்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து எதிர்த்து நின்னீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்முடைய செயல்பாடுகள், ஒரு தொழிலதிபருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நாம் வாழும் வரையில், வாழ்ந்த பிறகும் நம்முடைய பதிவுகளை இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்லணும். Footprints on the sands of time. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய எண்ணங்கள். எண்ணங்கள் எப்படி இருக்கணும்னா, நான் இந்த தருணத்தில் நான் ஏழையாக இருக்கிறேன், ஆனால் நான் என்றுமே ஏழை அல்ல, நான் ஏழ்மையாகத்தான் இருக்கிறேன் இப்பொழுது அப்படின்ற ஒரு உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும். I am never poor, I am only broke. அப்படின்னா ஒரு ஆண்டர்பனராக இருக்கும்போது there is hope till the end. நம்முடைய மனதில் வந்து நம்பிக்கை இருக்கும் வரையில் நாம் ஒரு ஆண்டர்பனராக என்றைக்குமே ஜெயிக்கலாம். Presenting to yourself Mister Sumathi Srinivas here. எந்தவித தொழில் முன்ன முன் அனுபவமும் இல்லாமல், எந்தவித வேலையின் முன் அனுபவமும் இல்லாமல், அப்படியே ஸ்ட்ரெயிட் ரா மெட்டீரியலாக ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்து இன்னைக்கு founder and C E O of the Twilight Group அப்படின்ற நிலைமையில நான் அவங்க முன்னாடி நின்றுட்டுருக்கேன். இது எப்படி ஆரம்பமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இல்லத்தரசியாக எப்படியெல்லாம் நம்மளை வந்து டியூன் பண்ணுவாங்களோ அப்படி தான் நான் டியூன் பண்ணியிருந்தாங்க. Going to job is a crime, that is how I was brought up. சமையல், தையல், கலை, வீட்டு பராமரிப்பு, இந்த ஒரு சூழ்நிலைகளை மட்டுமே வளர்க்கப்பட்ட நான் கல்யாணத்துக்கு பிறகு சில சந்தர்ப்ப சூழ்நிலையால், அதாவது financial crunches, life is always filled with ups and downs. அப்படி இருக்கும்போது சில ஃபினான்ஷியல் நீட்ஸ்னால my support to my family அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது இல்லத்தரசியாக ஒரு ஹோம் மேக்கராக இருந்த நான் ஒரு ஆண்டர்பனராக என்னை உருமாற்றிக்கிட்டேன். It's not that easy as I talk to you all now, because it's a full life changing process and also நம்மளுடைய மொத்த குணத்தையும் நம்ம மாற்றிக்க வேண்டியதாக இருந்தது. அப்படி மாற்றி தான் நான் இந்த தொழிலுக்கு வந்தேன். எத்தனை முறை நான் எழுந்தேன் என்பதை நான் எண்ணி விடுவேன், எத்தனை முறை நான் விழுந்து எழுந்தேன் என்பதை என்னால் எண்ண முடியாது. விழுவதும் எழுவதும் எழுவதும் விழுவதும் எல்லாமே என்னுடைய வாழ்க்கை சக்கரத்தில் ஒன்றாக இரு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வந்துட்டு எதிர்நீச்சல் போட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். Still we are fighting. Fighting is something a quality of an entrepreneur till the end. ஏன்னா நமக்கு வந்து முடிவு இல்லை, நாம் வந்து நிம்மதி அடைஞ்சிட்டோம், இதுதான் என்னுடைய என்னுடைய சர்க்கிள் அப்படின்னு நம்ம வந்துட்டோம்னாலே அங்கே வந்து க்ரோத் கிடையாது. க்ரோத் இல்லைன்னா Entrepreneurship கிடையாது, வெற்றி கிடையாது. எந்த வேலையை செய்தாலும் அதை அழகாக நேர்த்தியாக குறிக்கோளோடு செய்யணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு ஒரு தாரக மந்திரம். அப்படி பார்த்தீங்கன்னா நான் முதல்ல ஆரம்பித்தது ட்வலைட் கிரியேஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் ப்ரொடக்ஷன் கம்பெனியை. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் படிக்கலை, அதாவது இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நிறைய ஈவெண்ட் மேனேஜர்ஸ் வராங்க செய்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றதே வந்து அறியாத ஒரு இடம். ஒரு பத்து பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது அந்த டைமில் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியை கொண்டு வந்து, அதுவும் பெண்ணாக இருக்கும்போது the chances were very less. அந்த சமயத்தில் கொண்டு வரும்போது முதல்ல நான் கொண்டு வந்தது வந்து மிஸ்ஸஸ் ஹோம் மேக்கர். நான் வாழ்ந்த ஒரு பாதையை ஒரு ஈவெண்ட்டாக மாற்றி அதை ஒரு ரியாலிட்டி ஷோவாக பண்ணி அதை வந்து சேனலில் ஒரு பதிமூணு வருஷங்களாக ரியாலிட்டி ஷோவாக பண்ணி பெஸ்ட் ரியாலிட்டி ஷோ அவார்டும் வாங்கி ஒரு இல்ல சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்களை வந்து அவங்களுடைய செல்ஃப் எஸ்டீமை மேலே கொண்டு வந்து இல்லத்தரசிகளை ஆண்டர்பனர்ஸாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி இன்றைக்கும் எனக்கு அது ஒரு பிராண்ட் வேல்யூவாக நிற்குது. ஏன்னா நான் வாழ்ந்த பாதையில் வாழ்கின்ற பல பெண்களை மேல் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு எனக்கு கிடைத்த ஒரு அரிய சந்தர்ப்பம் அது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவாக சேனலில் அதை வந்து கமர்ஷியலாகவும் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எனக்கு உருவாக்கி அதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு உருவாக்கி அதில் வந்து பல பெண்களை இன்றைக்கி மேடை ஏற்றி ஒரு முந்நூற்றம்பது பெண்களுக்கு மேலே ஆல் ஓவர் தமிழ்நாடுலேருந்து இல்லத்தரசியாக இருந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி ஆண்டர்பனர்ஸாக அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இது உண்மை. இதை நான் வந்து சொல்லும்போது நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கே அப்படின்னு. Not at all. இதில் வந்து நிறைய வந்து சேல்ஸு, ஸ்பான்சர்ஷிப்பு, சேனல்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுறது அப்படின்னு பல விதமான ஸ்டெப்ஸ்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் இது வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராமாக ஒன்று நடந்துகிட்ருக்கு. இது எங்களுடைய ப்ராப்பர்ட்டியாக நாங்கள் உள்ளே போட்ட சமயத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு நாங்கள் கான்செப்ட் க்ரியேட் பண்ணி அவங்களுக்காக பல நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி தரோம். இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸும் நாங்கள் வந்து இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கோம். ஸோ இது வந்து படிப்படியாக வளர்ந்த ஒரு event management and a production company with promotional film and short film and documentary ஃபில்மும் சேர்த்து அது ஒரு முழுமையான ஒரு ப்ரொடக்ஷன் அண்ட் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியாக இன்றைக்கி நிற்குது. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு ஈவெண்ட் அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஆறரை மணிக்கு ஈவெண்ட்டு, ஒரு நாற்பது செலிப்ரிட்டிஸை ஃபெலிசிட்டேட் பண்ணுற ஒரு ஈவெண்ட்டு நம்ம சென்னையில் காமராஜ் அரங்கத்தில் நடந்தது. ஆறரை மணிக்கு ஈவெண்ட்டு எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சே முக்காக்கு எம்சி ஃபோன் பண்ணுறாங்க, something untoward happen, so because of that she can not come and do the M C.
என்ன பண்ணுறதுனே தெரியல. Because அந்த ஸ்டோரி, அந்த ஈவெண்ட் ஃப்ளோ மொத்தமும் எனக்கு தெரியும், அந்த எம்சிக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு ஆறே ஹாலுக்கு முடிவெடுத்தாங்க எங்கள் டீம், நீங்களே பேசிடுங்க மேம் அப்படின்ட்டு. அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் மைக்கை பிடிச்சி மொத்த ஈவெண்ட்டையும் ஈவெண்ட் ஃப்ளோவையும் பண்ணிட்டு ஈவெண்ட்டில் யாருக்கு என்ன அவார்டு கொடுக்கணும்னு பேசி ஆஸ் அ சிங்கிள் பர்சன் மொத்த ஈவெண்ட்டையும் நடத்தி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் நம்மளை மீறி நடக்கக்கூடிய ஒரு துறை தான் இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் துறை, ப்ரொடக்ஷன் துறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ஹோம் மேக்கர் ஆரம்பித்தப்போ வந்து we had a very good நல்ல பெண்கள் எங்களோட இணைந்தாங்க. அப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூற்றுக்கு மேலே ஒரு பெண்கள் இணைந்தாங்க எங்களோட. இணையும் போது அப்போல்லாம் வந்து இந்த மொபைல் ஃபோன், செல்ஃபோன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனால் என்ன கேட்டாங்கன்னா, how are we going to நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம் எப்படி நாம் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு ஒரு ஸ்பார்க் மாதிரி தோணுது வந்து ஒரு பத்திரிகை நடத்துகிறேன், அது உங்கள் வீட்டுக்கெல்லாம் அனுப்புகிறேன், மாதம் மாதம் நீங்கள் பாருங்கள். பத்திரிகை தெரியாது, I am not a journalist, நல்ல இங்கிலீஷ் தெரியும், நல்ல அப்சர்வன்ட், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது அந்த பத்திரிகையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கும் போது அதனுடைய குவாலிட்டி தரம் வந்துடக்கூடாது அப்படின்றது ரொம்ப எண்ணம் மேலோங்கி அந்த பத்திரிகையை ஆரம்பித்தோம். அதுதான் we magazine, women exclusive magazine. எனக்கு தெரிஞ்சு சப்ஸ்கிரைபர் சந்தாதாரர்கள் வந்தது பத்திரிகையை பார்க்காமலேயே அந்த பத்திரிகைக்கு சந்தாதாரர்கள் வந்த ஒரு பத்திரிகை எங்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா அத்தனை பெண்களுமே அட்லீஸ்ட் ஒரு இரநூறு முந்நூறு பேர்கள் அதுக்கு சந்தாதாரர்களாக நான் சொன்னதுமே வந்தாங்க. அதுதான் என்னுடைய பேக் போன், என்னுடைய எலும்பு அதுதான். ஸோ அதை வச்சு தான் நான் வந்து மேலே வந்தேன். இன்றைக்கி பத்திரிகை வந்து பதினைந்தாவது வருஷத்தில் இருக்குது. It's a monthly magazine. India book of ரெக்கார்ட்ஸில் இருக்குது, ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இருக்குது. அண்ட் அதிக சந்தாதாரர்கள் இருக்க பத்திரிகையும் எங்களுக்கு தான் இருக்கும். பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்லேருந்து இன்வைட் பண்ணி அங்கே போய் எங்களுடைய பத்திரிகையுடைய டுவெல்த் இயர் ஆனிவர்சரியை ரிலீஸ் பண்ணோம். அங்கே வந்து மீடியா பற்றியும் Entrepreneurship பற்றியும் பேச சொன்னாங்க. ஒரே பெண்ணாக நம்ம நாட்டிலேருந்து போய் பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஃபெட்னா ஃப்ரம் யூஎஸ்ஏலேருந்து தமிழ் தமிழ் சங்கம் நடத்தும் ஒரு ஃபெட்னான்ற ப்ரோக்ராமுக்கு இன்வைட் பண்ணாங்க. அங்கேயும் போய் இதை இதே மாதிரி மீடியா பற்றியும் Entrepreneurship பற்றியும் பேசிட்டு வந்தேன். இன்டர்நேஷ்னல் இவெண்ட்ஸ்க்கு போகிறோம், பேசுகிறோம், நிறைய காலேஜஸில் கூப்பிடுறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே ஸ்பீச்சஸ் கொடுத்துருப்பேன். அப்படின்னா எத்தனை லட்சம் பேரை நான் பார்த்துருப்பேன்னு பாருங்கள் ஸ்பீச்சஸில். இதெல்லாமே ஒரு இல்லத்தரசியாக முடிகிறது. அதுதான் நான் இங்கே வந்து மேற்கோள் காட்டுறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து India book of records, Asia book of records, U S A, U K, international events எல்லாத்தையும் பண்ணாலும் கூட பத்திரிகையிலேருந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சி, அதாவது நாம் சொசைட்டிக்கு ஏதாவது தரணும் அப்படின்னு நினச்சி ஒரு சிஎஸ்ஆர் ஆரம்பித்தோம். Corporate social responsibility is not only meant for corporates, it is meant for anybody who has a human quality. மனிதாபமானமும் மனிதநேயமும் இருக்க எல்லாருமே ஏதாவது ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சோல்மேட்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி அதில் வந்து எல்கேஜிலேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படித்து கொண்டிருக்கிற ரூரல் சில்ட்ரனுக்கு படிக்க வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுடைய மேம்பாட்டுக்கு அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு நிகழ்வு செஞ்சிட்ருக்கோம். ப்ளஸ் அவங்கள வந்து ஆண்டர்பனர்ஸ் ஆக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய பேரை நாங்கள் வந்து தமிழகம் எங்கும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்கோம்.
இப்படி படிப்படியாக ஒவ்வொரு திசையிலையும் மாறி இதை வந்து முழுமையாக ஒரு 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 ஆர்கனைசேஷனாக தி ட்வலைட் குரூப்புன்னு வந்திருக்கோம். இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டு is காங்கரிங்ன்றதுனால டிஜிட்டல்லையும் நாங்கள் காலை வச்சு அதுலேயும் வந்து we are successful in our social networking digital platforms. இப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் அது அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு ஸ்பார்க் இருக்குது. அதை நாம் எப்போ ஐடென்டிஃபை பண்ணுறோன்றது தான் பிரச்சனையே தவிர, எல்லாருமே அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஆண்டர்பனர் தான், ஒவ்வொருத்தரும் சாதிக்க பிறந்தவர்கள் தான். இதில் வந்து ஒருத்தர் சாதிச்சாங்க, ஒருத்தர் சாதி, ஏன்னா கடவுளுடைய கண்ணுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது, ஒரு உந்துதல் இருக்குது, ஒரு வழிகாட்டுதல் இருக்குது. அதை நாம் எப்படி நம்ம கொண்டு வரோன்றது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சில பேருக்கு அது ஐந்து வயதில் வரும், சில பேருக்கு ஐம்பது வயதில் வரும், சில பேருக்கு இருபது வயதில் வரும். ஆனால் ஃபஸ்ட் குவாலிட்டி நம்மக்கிட்ட என்ன இருக்கணும்னா, நாம் வந்து அப்சர்வெண்ட்டாக இருக்கணும். எதையுமே நாம் வந்து அசால்ட்டாக பார்க்கக்கூடாது. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நாம் என்ன எடுத்துக்கிறோம், what is my take back, நான் என்னத்தை திருப்பி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றத நாம் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம பார்க்க ஆரம்பித்தோன்னா நம்மளால் பல நிகழ்ச்சிகளை நம்மளிருந்து உள்ளே வாங்கிக்க முடியும். உள் வாங்கிக்கிட்டு நம்மளுடைய குணத்துக்கேற்ப, நம்மளுடைய சூழ்நிலைக்கேற்ப, நமக்கு எது வரும்ன்றதுக்கு ஏற்ப நம்மளால் வந்து நம்மளுடைய வழி நடத்திட்டு போக முடியும். இதுக்கு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஃபைனான்ஸ் இல்லை, எனக்கு வந்து சப்போர்ட் இல்லை, எனக்கு யாரும் இல்லை அப்படிலாம் வந்து you give reasons. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள தான் நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணுவீங்களே தவிர, உன்னால் முடியும்னு நீ நினச்சேன்னா உன்னால் முடியுன்றது ஏன் தீர்க்கமாக நினைக்க மாட்டேன்றீங்க? அதுதான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். சி, உன்னால் முடியும் அப்படின்றத நீ ஃபஸ்ட்டு நம்பணும். நீ நம்பினாதான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் வந்து அதை வந்து சாதிக்க முடியும். என் மேல் எனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் பிறர் எவ்வளோதான் நம்பிக்கை கொடுத்தாலும் it is my outer circle. அதை ரொம்ப முதல்ல நினச்சிக்கணும். அடுத்தது வந்து ஒரு ஆண்டர்பிரினர் ஆகிறதுக்கு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும். நிறைய பேர் என்ன நினைக்கிற, நான் இப்படி தான், என்னால் இதுதான் செய்ய முடியும், என்னால் இதுக்கு மேலே எதையும் செய்ய முடியாது. ஆ, வயிறு பசி பசிச்சா எல்லாம் செய்யலாமா? அதுதான் பேசிக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயே அடித்தளமே அதுதான். அது வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் மாறுவோம். ஆனால் என்னுடைய ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் என்னென்னா, அப்படி நாம் சூழ்நிலைக்கேற்ப மாறும்போது மனித நேயத்தையும் அழகாக வாழ வேண்டும், எ செல்ஃப் எஸ்டீமோட வாழ வேணும்ன்றதை மாத்திரம் மறந்துடாதீங்க. அதை நம்மளுடைய ஒரு உயிர் மூச்சாக வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா எந்த தொழிலையும் நம்ம சாதிக்கலாம். அதே மாதிரி கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னும் போது நமக்கு முதல் எதிர் எதிராளிங்களே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க தான். ஏன்னா அவங்கள நம்மளை ஒரு மாதிரி பார்த்துட்டாங்க. ஸோ நம்மளை அவங்கள வந்து வேறு மாதிரி பார்க்க முடியாது. அப்போ நம்ம அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும், என்னால் முடியுன்ற ப்ரூவ் பண்ணணும். It is tough. ஆனால் நம்ம ஒரு சேல்ஸ் பண்ணுறோம். சேல்ஸ் பண்ணும்போது வெளியால் போயிட்டு யாரோ முகம் தெரியாத ஆள்கிட்ட போயிட்டு நம்மளுடைய ப்ராடக்ட்டையும் நம்மளையும் நம்ம வந்து சொல்லும்போது ஏன் அந்த முயற்சியை நாம் நம்மளுடைய வீட்டாருக்கும் சொந்த சொந்தக்காரருக்கும் செய்யக்கூடாது? ஸோ அதை முதல் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியில் வரும்போது நமக்குள்ளேயே நம்ம நிறைய வாட்டி விழுவோம். ஒரு ஆண்டர்பனருக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன தெரியுங்களா? யாருடைய கைத்தட்டலையும் நாம் எதிர்பார்க்கக்கூடாது.
நாம் சரியாக செஞ்சால் நம்மளே தட்டிக்கலாம், சரியாக செய்யலைன்னா நம்மளே திட்டிக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்ந்துட்டு சமமான ஒரு பேலன்ஸோடு இருந்தோன்னா சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே நமக்கு அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா இப்போ நான் வந்து இந்த பத்திரிகை ஆரம்பிக்கும் போது முதல்ல, அதாவது பத்திரிகை எந்த எந்த தொழிலையுமே நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் தெரியுங்களா, நமக்கு அது மேலே ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன், என்னுடையது அப்படின்ற ஒரு பொசசிவ்னஸ் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு மாலுக்கு போனோம் நாங்கள், ஒரு சண்டே ஆஃப்டர்நூன் ஒரு மாலுக்கு போனோம். அங்கே போகும்போது அந்த கிளாஸ் போட்ட ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ரீட்டைல் ஷாப்ஸ் எல்லாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பில் ஒரு சின்ன பையன், ஒரு பன்னெண்டு வயசு பையன் இருப்பான். அவன் வந்து பேப்பரை வச்சு தொடச்சிட்டு இருந்தான் அந்த கிளாஸை. எனக்கு கொஞ்சம் நெருங்கும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு டிஸ்டன்ஸ்லேருந்தே அது நம்ம பேப்பர், ஏன்னா அது என்னுடைய குழந்தை, எனக்கு ஈஸியாக எங்கே இருந்தாலும் ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஸோ அதை பார்த்துட்டேன். பார்த்துட்டு அந்த பையன்கிட்ட போனேன். It was a Sunday afternoon, so not big traffic there. So அந்த பையன்கிட்ட போய் ஏன்பா இந்த பேப்பரை வச்சு துடைக்கிறேன்னு கேட்டேன். அவன் சொன்னான், மேடம் இந்த பேப்பர் தான் பளபளன்னு இருக்குது, ஏன்னா நாங்கள் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் போட்டு ஹை குவாலிட்டியில் ஃபாரின் பேப்பர் போட்டு பண்ணுறோம், ஆனால் இந்த பேப்பர் தான் மேடம் பளபளன்னு இருக்கும், எந்த மார்க்குமே இருக்காது, நியூஸ் பிரிண்ட்னா அதில் கருப்பு வெள்ளை தெரியும் மேடம்னா. அவனுடைய வயது அவன் சொன்னான். அதான் கேட்டதுமே I started bleeding because that was my attachment to this. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டை வச்சு ரைட்டப் போட்டு அதை கண்டென்ட் கொடுத்து அதை பிரிண்ட் பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து மார்க்கெட்டுக்கு போட்டால் அது வந்து இந்த மாதிரி ஒரு யூஸ் ஆகுதே. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. Maturity comes. என்றைக்கு என் கையை விட்டு போதோ அது எந்த இல்லை, அது பொது உடைமை. அந்த மனப்பான்மை வந்ததுமே இப்போ ஒன்றுமே பாதரேஷன் கிடையாது. இதெல்லாம் இனிஷியல் டேஸில் இதெல்லாம் நம்மளை ஹர்ட் ஆகும், இதெல்லாம் நம்மளை சென்சிட்டிவிட்டியாக நம்மளை பார்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு தடைக்கற்களாக நான் பார்க்குறது வந்துட்டு நிலத்தில் இருந்துக்கிட்டே நீந்தணும்னு நினைப்பாங்க நிறைய பேர். மோஸ்ட் ஆஃப் the ஆண்டர்பனர்ஸ்க்கு என்னென்னா செய்யணும்னு தோணும், தோணிக்கிட்டே இருக்கும், அதுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்படி இல்லாமல் ஒரு ஆண்டர்பனர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல just like that go and fall in the water. இப்போ நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் வந்தேன். எங்கேயும் வேலை செய்யலை, யார்கிட்டேயும் வந்து தொழில் கற்றுக்கல, இந்த தொழில் எனக்கு தெரியாது, பண்ணது எல்லாமே common sense, trial and error தான். இன்னி வரைக்கும் ட்ரையல் அண்ட் எரர் தான், இன்னி வரைக்கும் சிசல் பண்ணிக்கிட்டே இருக்கும். தப்பு செய்கிறோம், திருப்பி ஏறுறோம், திருப்பி செய்கிறோம், இப்படி தான் வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இதை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. I was born like this, I grew like this, I mentored here அப்படின்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவங்க விழும்போது அவங்க எழுந்துக்கும் போது தான் அவங்களால உண்மையே ஏதாவது ஒன்று கற்றுக்க முடியும். இது வந்து எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அதை நாம் எப்படி கம்பைல் பண்ணி நம்ம பண்ணுறோன்றது தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய எதிர்பார்ப்பு, நம்மளுடைய ஃப்யூச்சர் ஆல்சோ. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நிலத்தில் நின்றுட்டு பேசுகிற நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்களா, I can swim like this, I have to swim like this, I have to do a freelance swimming, I have to do a butterfly swimming அப்படின்னு தியரிலேயே ஸ்விம்மிங்கை பற்றி நிறைய பேசிகிட்டு இருப்பாங்க. த்ரீ ஃபீட்டில் ஸ்விம் பண்ணணும், சிக்ஸ் ஃபீட்டில் ஸ்விம் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. அதுக்கு தான் அந்த காலத்தில் நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைய ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே கொண்டு போய் குளத்துல போட்டுவாங்க.
ஏன்னா God's gift is every person has a natural instinct. நமக்குள்ளேயே ஒரு உந்துதல் இருக்குது, நம்ம வெளியில் வரணும் அப்படின்றது இருக்குது. அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கம்ஃபர்ட்டில் இருக்கோமோ அவ்வளோ வரைக்கும் நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம். அதை விட்டு வெளியில் வந்துட்டோம்னா நம்மளால் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஸோ நீந்துங்க, எதுவாக இருந்தாலும் நீந்துங்க, பண்ணுங்க. அதாவது நீந்தாமலேயே தரையில் இருந்துக்கிட்டு நான் இப்படியெல்லாம் செய்வேன் அப்படியெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு நம்மளை வாழ்க்கையை முடிப்பதற்கு பதிலாக நீந்தி ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி பரவாயில்ல, you have at least made your attempt and trial. அதில் நிறைய வரும். You have to go on go on. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க நோ ஃபோக்கஸ் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு கூட சொல்கிறாங்க you have no focus in one particular line. ஒரு பர்டிகுலர் லைனில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எங்கேயோ போயிருப்பீங்க அப்படின்னு சில பேர், அதாவது இது வந்து you can take it as well wishers கூட பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு தெரியும் நான் என்ன செஞ்சிட்ருக்கேன்ட்டு. என்னை விட என்னுடைய தொழிலையும் என்னுடைய எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கிறது யாருமே கிடையாது. அதை நான் தான் நிர்ணயிப்பேன். அப்படி நான் தான் நிர்ணயம் பண்ணும்போது நான் நாலு தொழில் செஞ்சாலும் நாலுலேயும் எவ்வளோ தூரம் நான் போகணும், எவ்வளோ தூரம் வரும், என்னுடைய ஹைட்ஸ் எனக்கு தெரியும், என்னுடைய ஃப்யூச்சர் எனக்கு தெரியும், என்னுடைய டீமை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க இந்த பத்திரிகை இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் ஒரு பெரிய பேக்கப் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒன்று பேக்கப் நினைப்பாங்க, அடுத்தது வந்து பணம் இருக்கணும்னு நினைப்பாங்க. ரெண்டுமே தேவையில்லைங்க. உழைப்பு இருந்தால் போதும், நம்முடைய ஆஸ்பிரேஷன் இருந்தால் போதும், நம்மளால் எதையும் செய்ய முடியும்னு நினச்சா போதும், உண்மையாக இருந்தால் போதும். அதே மாதிரி நாணயம் என்பது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கார்ப்பரேட் செட்டப் வந்துட்டு அப்புறமா நாம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா everything is in mail, everything is in paper, everything is like this நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. Documents, papers are all for just building up the matters in a very systematic manner. ஆனால் ஒரு தொழிலதிபராக, ஒரு ஆண்டர்பனராக நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதை செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நாம் எல்லாருமே ஒரு தொழிலதிபர் ஆகிட்டோம்னா we will all sign the cheques. அந்த செக்கை சைன் பண்ணும்போது நம்முடைய மனதில் வந்து இந்த செக்கை நான் சைன் பண்ணும்போது எந்த நேரத்துலையும் எந்த சமயத்திலும் இதை நான் வந்து காப்பாற்றணும்னு வரணும். இன்னொன்று, அதை சைன் பண்ணும்போது நாம் எழுதுகிற அந்த நம்முடைய கையெழுத்திற்கே நாம் ஒரு மரியாதையை கொடுக்கணும். கேட்குறாங்க நான் கையெழுத்து போட்டேன் முடிஞ்சு போட்டேன்னு இல்லாமல் you have to respect yourself. என் மேலே எனக்கு மதிப்பு வரணும், மற்றவங்களுக்கு என் மேலே மதிப்பு வருதா இல்லையான்றது அடுத்த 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 செக் செக்மெண்ட். என் மேலே எனக்கு மதிப்பு வரணும், மற்றவங்களுக்கு என் மேலே மதிப்பு வருதா இல்லையா என்பது அடுத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இன்றைக்கி ஒரு தொழிலதிபர் ஆகிட்டேன், என்கிட்ட நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, நான் சில விஷயங்களை சாதிக்கிறதுக்காக நான் தொழிலதிபர் ஆகிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய குடும்பத்தையும் என் குடும்பத்தை போன்ற என்னுடைய ஆஃபீஸில் இருக்க அத்தனை பேரையும் நான் நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா உழைக்கணும், நிறைய விஷயங்களை வெளியில் கொண்டு வரணும். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் event management, production, Soulmates Foundation, we இது தவிர ஏழு பத்திரிகை பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றி நான் இங்கே பேசலை. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி இது சாத்தியமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, you don't think that oh my God she has done it. No, you can do it. When I can do it, you can do it. Why you can't do it?
ஒவ்வொரு ஹேர்டில்ஸையும் அப்படியே தாண்டி தாண்டி போங்க. ஹேர்டில்ஸ் வந்து தான் ஐயோ என்ன சொன்னாங்க மற்ற பேரை நினைக்கவே நினைக்காதீங்க. ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய வாழ்க்கை முறையும் டிசிப்ளினாக இருந்ததுன்னா கண்டிப்பாக you may have to wait, ஆனால் வெற்றி நிச்சயம். ஒரே ஒரு பதிவை மாத்திரம் நான் செஞ்சுட்டு முடிச்சுக்கிறேன். Don't compare yourself with others. யாருடையும் நம்மளை ஒப்பிடப்பட வேண்டாம். யாரை பார்த்தா நாம் வந்து ஜெல்லஸ் பட வேண்டாம். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு செயல் இருக்குது இந்த உலகத்தில். நாம் என்ன செய்யணுன்றதை நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எந்த பாதை வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, வாழ்க்கையில் நாம் அதை வந்து நம்முடைய டியூட்டி என்னென்னா அதை அழகாக செய்யணும், தப்பில்லாமல் செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு தப்பில்லாமல் செய்யணும். தப்பு செய்தாலும் அதை நாம் ஏற்றுக்கிட்டு சாரி சொல்கிற மனப்பக்குவம் வேணும். ஃபர்கிவ்னஸ்ன்றது ஒன்று வேணும். நமக்கு என்ன வேணுன்றதை நாம் வந்து படிப்படியாக தெளிவாக்கிக்கிட்டே போகணும். தெளிவாக்கிக்கிட்டே போனால் ஒவ்வொருத்தருமே இந்த வாழ்க்கையில் பிறந்த ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக ஒரு தொழிலதிபராக முனையலாம், வெற்றியும் அடையலாம். ஒரு ஆண்டர்பனருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குணங்கள் இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமான குணம் பயமின்மை. பயம் இருந்தால் you can not become an entrepreneur. அதாவது there is a difference between two things. ஒன்று ஜாக்கிரதையாக செய்கிறது, இன்னொன்று பயத்தோடு செய்கிறது. ஜாக்கிரதை என்றது முக்கியம். ஏன்னா காஷியஸ்னஸ்ன்றது எது பண்ணாலும் நமக்கு ஒரு காஷியஸாக, கேர்ஃபுல்லாக, கேல்குலேட்டிவாக நம்ம பண்ணணுன்றது உண்மை. ஆனால் அதை பயத்தோடு போத்தி எதை நம்ம எது மேலே போடுறோம்னு நம்ம பார்க்கணும். பயத்தை நம்ம வந்து கான்ஷியஸ்னஸ் மேலே போட்டோன்னா அந்த பயமே நம்மளை வந்து மேலே வராமல் தடுத்துரும். ஆனால் பி ஃபியர்லெஸ், பி ஃபியர்லெஸ், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe.